Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பொதுத்தமிழிலிருந்து முக்கியமான இதழ்கள், அதோட ஆசிரியர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களை எழுதியவர் யார்? ஆன்சர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். 2. கொல்லிப்பாவை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் ராஜா மார்த்தாண்டன். 3. நேதாஜி என்னும் பெயரில் வார இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் முத்துராமலிங்க தேவர். 4. கனவு என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் சுப்பிரபாரதி மணியன். 5. வானம்பாடி, குயில், தென்றல் போன்ற இதழ்களில் கவிதைகள் எழுதியவர் யார்? ஆன்சர் தேனரசன். 6. அருளோசை, அதிக அறிவியல் உள்ளிட்ட சில இதழ்களை நடத்தியவர் யார்? ஆன்சர் தவ திரு குன்றக்குடி அடிகளார். 7. இந்தியா, விஜயா முதலான இதழ்களை நடத்தி விடுதலை போருக்கு வித்திட்டவர் யார்? ஆன்சர் சி. சுப்பிரமணிய பாரதியார். 8. அன்னம் விடுதூது என்னும் இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் மீரா என்ற மீ. ராஜேந்திரன். 9. 1907ஆம் ஆண்டு ஒரு பைசா தமிழன் என்னும் வார இதழை காலனா விலையில் தொடங்கியவர் யார்? ஆன்சர் அயோத்திதாச பண்டிதர். ஓர் ஆண்டிற்கு பின் அவர் இதழின் பெயரை தமிழன் என பெயர் மாற்றினார். 10. ஒடுக்கப்பட்ட பாரதம் என்னும் இதழை 1927ஆம் ஆண்டு துவக்கியவர் யார்? ஆன்சர் அம்பேத்கர். 11. கோம்ரோல், கோம்லேண்ட், நம் நாடு, திராவிட நாடு, மாலைமணி, காஞ்சி போன்ற இதழ்களில் ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? அறிஞர் அண்ணா. 12. தனது சப்பான் பயண அனுபவங்களை உதயசூரியன் என்னும் தலைப்பில் சுதேசமித்திரன் வார இதழில் எழுதியவர் யார்? ஆன்சர் தி. ஜானகிராமன். இது 1967இல் நூலாக வெளியிடப்பட்டது. சரியா? 13. குடியரசு, விடுதலை, உண்மை, ரிவோல்ட் ஆங்கில இதழ்களை நடத்தியவர் யார்? ஆன்சர் தந்தை பெரியார். 14. ஹனுமன், நவ இந்தியா ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராக இருந்தவர் யார்? ஆன்சர் நா. பிச்சமூர்த்தி. 15. தமிழ் பண்பாடு என்னும் இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் தனிநாயகம் அடிகள். 16. தமிழ்நாடு, பாரதமணி, பாரத தேவி, கிராம ஒளியன் ஆகிய இதழ்களில் ஆசிரியராக பணிபுரிந்தவர் யார்? ஆன்சர் கூபா ராஜகோபாலன். 17. 80களில் கணையாழி இதழில் எழுதத் தொடங்கியவர் யார்? ஆன்சர் நாகூர் ரூமி. 18. வேலைக்காக இந்தோனேசியா சென்று மீண்டும் இந்தியா வந்து தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றியவர் யார்? ஆன்சர் ப. சிங்காரம்.
19. வெளிச்சம், நுண்கலை ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார்? ஆன்சர் இந்திரன். 21. சந்திரோதயம், தினமணி ஆகிய இதழ்களில் உதவி ஆசிரியராக பணியாற்றி எழுத்து இதழினை தொடங்கி நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார்? ஆன்சர் சிசு செல்லப்பா. 21. தினவர்த்தமணி என்னும் இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் பெர்சிவல் பாரதியார். சிவை தாமோதரனாரை இவ்விதழுக்கு ஆசிரியராக்கினார். 22. அன்னம்பிடு தூது, கவி ஆகிய இதழ்களை நடத்தியவர் யார்? ஆன்சர் மீ ராஜேந்திரன். 23. தமிழில் வந்த முதல் அறிவியல் இதழ் தமிழ்நேசன். இதில் குறிப்பிடத்தகுந்த பல கட்டுரைகள் எழுதியவர் யார்? பேனா அப்புசாமி. 24. பாரதியார் ஆசிரியராகவும் துணையாசிரியராகவும் பங்காற்றிய இதழ்கள் என்ன? 1 சுதேசமித்திரன், 2 சக்கரவர்த்தினி, 3 இந்தியா, 4 பாலபாரதி அல்லது யங் இந்தியா, 5 விஜயா, 6 சூரியோதயம், 7 கர்மயோகி. 25. லா என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் ஆத்மானா. 26. குயில் என்னும் இலக்கிய இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். 27. தேசபக்தன், நவசக்தி ஆகிய இதழ்களுக்கு ஆசிரியராக இருந்தவர் யார்? ஆசிரியர் ஆன்சர் திரு விக. 28. பாரதி நடத்திய சூரியோதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் துணையாசிரியராகவும், லோபோபகாரி, தேசபக்தன் ஆகிய இதழ்களில் துணையாசிரியராகவும் பிறகு ஆசிரியராகவும் பணியாற்றியவர் யார்? ஆன்சர் பரலி சு நெல்லையப்பர். 29. கிழக்கு வாசல் உதயம் என்ற திங்களிதழை கடந்த 12 ஆண்டுகளாக நடத்தி வருபவர் யார்? ஆன்சர் உத்தம சோழன். 30. மூசி பூர்ணலிங்கனாருடன் இணைந்து ஞானபோதினி என்னும் அறிவியல் இதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் பரிதிமாற் கலைஞர். 31. நடை என்னும் சிற்றிதழை நடத்தியவர் யார்? ஆன்சர் சி மணி. 32. ஞானசாகரம் 1902ஆம் ஆண்டு, ஓரியண்டல் மிஸ்ட் மைனா 1908, ஓசன் ஆஃப் விஸ்டம் 1935 முதலான இதழ்களை நடத்தியவர் யார்? ஆன்சர் மறைமலை அடிகள். 33. நிறை என்ற மாத இதழின் ஆசிரியராகவும் திசை எட்டும் என்ற மொழிபெயர்ப்பு இதழின் ஆசிரியர் குழுவில் உள்ளவர் யார்? ஆன்சர் சந்தா தத்.